அந்த மாதிரி தான் உங்களுக்கு நல்லது செஞ்சால் நல்லது நடக்கணும் அப்போ இருந்து இப்போ வரையும் சொல்லியிருக்காங்க எல்லாருமே. அதை நம்ம கண்ணை மூடிட்டு நம்பி செய்கிறவங்க செய்யலாம். இல்லை இல்லை கண்ணை மூடிட்டுலாம் என்னால் யார் சொல்கிறதையும் கேட்க முடியாது, எனக்கு ஒரு ப்ரூஃப் வேணும், எனக்கு சும்மா சொல்கிறத பிளாங்கை நான் என்னால் நம்ப முடியாது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த யூனிவர்ஸ் லாவை படிக்கணும், இந்த பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும், ஈர்ப்பு விதின்னு ஒன்று இருக்குது அதை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் படிச்சுக்கிட்டா நல்லது செஞ்சால் எப்படி நல்லது நடக்குன்றது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு ஒருத்தவங்க சொல்லி ஒரு நாலேஜாக போய் உங்கள் மைண்டில் உட்காந்துச்சுன்னா அது பிலீவ்னஸாக மாறாது. இப்போ நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், மகாபாரதத்தில் கர்ணன் வந்து உயிருக்கு போராடுற நிலைமையிலையும் அவரோட உயிரை எடுக்க முடியாது. கிருஷ்ணன் இறைவனே நினைச்சாலும் அந்த அவரோட உயிரை எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவர் செஞ்ச நல்லது அவரோட உயிரை காத்து நிற்கும். இறைவன் வந்து பிச்சை கேட்பார், ஐயா சாமி உன்னிட்ட நான் ஒரு பிச்சை கேட்குறேன் அப்படின்னு கர்ணன் கேட்கும்போது கர்ணன் சொல்லுவார், நானே எல்லாத்தையும் இழந்துட்டு சாக போகிற நிலைமையில இருக்கேன், என்னட்ட வந்து நீ என்னையா பிச்சை கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் இல்லை இல்லை நீ செஞ்ச தர்மம் நீ செஞ்ச நல்லதெல்லாம் உன் உயிருக்கு விடாமல் காத்து நிற்கிது, அதனால நீனே பிச்சை கொடுத்துருவோம் உயிரை அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு நம்ம செய்கிற நல்லது நம்மளை காத்து நிற்கும். சித்தர் சிவவாக்கியர் என்ன சொல்றாரு, ஓடிக்கிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வந்து நிற்கும் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம எங்கெங்கே ஓடி ஓடி உகந்து உகந்து மனசு உருகி உருகி எல்லாருக்கும் நல்லது செஞ்சோமோ அது நமக்கு ஆபத்தான நேரத்தில் சாடி விட்ட குதிரை மாதிரி வந்து நம்ம பக்கத்தில் நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இப்படிலாம் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படியே நம்பிட்டோமா என்ன? 100% மகாபாரதத்தில் சொன்னது நமக்கு ஒரு கதையாக நம்ம மைண்டில் பெரும்பாலானோருக்கு இருக்குது. அதே மாதிரி சிவவாக்கியர் சித்தர் சொன்னது ஒரு சித்தர் பாடலாக நம்ம மைண்டில் இருக்குது. நம்ம நம்ப மாட்டோம், அதை நம்பலை, நம்ம மைண்ட் நம்பாது. நம்ம எப்போ ரியலைஸ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம மைண்ட் நம்புவோம்.